அனைவருக்கும் வணக்கம். ஐயனார் துணை அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் எபிசோடாக பார்க்கலாம் வாங்க. கார்த்திகாவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. சேரன் இருந்துட்டு நிலா சமாதானப்படுத்துகிறாங்க. அண்ணன், உங்களுக்கு நிலாவை தான் இந்த அளவுக்கு பிடிக்கிறதில்ல, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கார்த்திகாவை கல்யாணம் பண்ணலன்றாங்க. அன்றைக்கி நீங்கள் கழுத்தில் தாலி கட்டியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காதுன்றாங்க. அப்போ நீங்கள் தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்துட்டு இப்போ அவங்க கல்யாணம் போயிட்டாங்க பண்ணிட்டு போயிட்டாங்கன்றதுக்காக இப்படி அழுதுட்ருக்கீங்கன்றாங்க. இல்லைம்மா, பெற்றவங்களுடைய விருப்பப்படி அவ பண்ணட்டுமே நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி கார்த்திகா இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக பேசிகிட்ருக்காங்க. சேரன் இருந்துட்டு உடனே வந்து இது மாதிரி ஏதாச்சும் சொல்லணும், உங்களுடைய அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணார், எனக்கு தூங்குறேன்னு உள்ளே போனார், ஆனால் பார்த்தா அவர் தூங்கலை, அழுதுகிட்டே இருக்காரு அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்த உடனே சோழன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க நிலா. கேட்ட சோழன் ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணன் கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஆனதை நினச்சி கதறி கதறி அழுதுட்டுருக்கு. யாராக இருந்தாலும் அந்த பெயின்ஃபுல் இருக்க தான் செய்யும் நிலான்றாங்க. கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அண்ணனை இப்படியே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்றாங்க. நம்ம அண்ணனை சரி செஞ்சு தானே ஆகணுன்றாங்க. எப்படியோ ஒன்று போட்டோன்னு சொல்லிட்டு அண்ணனை நம்மளால் விடவும் முடியாது அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. நான் பேசுகிற அண்ணன்கிட்டன்ட்டு உள்ளே போகிறாங்க. அண்ணன் என்னென்ன ஆச்சு? அப்போவே கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டுன்னு சொன்னேன், அதையும் கேட்கல. இப்போ இங்கே உட்காந்துட்டு அழுதுட்டு இருந்தால் எல்லா பிரச்சனையும் சரியாகிடுமா சொல்லுனான்றாங்க. டேய் சோழா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் நல்லா தான் இருக்கானு, நீ அழுதது கதறி கதறி அழுத எல்லாமே நிலா எனக்கு சொல்லிட்டாங்கன்றாங்க. பாண்டிய பல்ல வள வராங்க. அண்ணே என்னென்ன ஆச்சு, ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க, அழுந்து அழுந்து உனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா என்னென்ன பண்ணுறதுன்றாங்க. எதை பற்றி யோசிக்காதனான்றாங்க. இல்லைடா, யோசிக்காம என்னால் இருக்கவே முடியலடா, எல்லா விஷயத்தையும் யோசிக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குடா எனக்குன்றாங்க. அன்னைக்கு கார்த்திகாவோட கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கணுமோ, நான் தவற விட்டுட்டேனோ அந்த வாய்ப்பை அப்படின்னு நினச்சி இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக அது மாதிரி ஃபீலிங்காக இருக்குடா அப்படின்றாங்க. இப்போ புலம்பி என்னென்ன பிரயோஜனம்ன்றாங்க. ஆரம்பத்துலேருந்து படித்து படித்து சொன்னோம், அப்போல்லாம் கேட்கல, இப்போ என்னவோ நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி இதெல்லாம் உனக்கு தேவை தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, பின்ன வேறு என்னன்றாங்க. சரிங்க, எங்களுக்கெல்லாம் பசிக்குது, இப்படியே உட்கார வைக்கிற ஐடியா வாண்டாங்க. டேய் சாரிடா சார் சாப்பிட்லான்றாங்க. என்னங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சோழன் நிலா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பயுமே அவங்களுக்கு சாப்பிடணும்னு தோன்ற ஒரு எண்ணமே இல்லை. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு தேவையில்லாத விஷயங்களை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு மட்டும்தான் இருக்காங்க. அவங்க அந்த விஷயத்துலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த விஷயங்களவே மறக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதுக்கு போய் நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ போயிட்டு நம்மளுடைய சேரனுமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. நிலா அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தானே சிரிக்க வைக்கிறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதெல்லாம் நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நிலா இருந்துட்டு. அதுக்கப்புறமா நானே கஷ்டம் பார்த்தியா பறந்து போச்சு அவ்வளோதானே, ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் கஷ்டமாக தான் இருக்கும், அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ச்சே இதுக்காகவா நம்ம ஃபீல் பண்ணோம், இதுக்காகவா நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் எல்லா விஷயத்தையும் யோசிச்சு நீயே சிரிக்கிற ஒரு நாளும் வரணுன்றாங்க. கண்டிப்பாக அது நடக்கும் சரியா, அது வரைக்கும் நீ காத்துருன, தேவையில்லாமல் எல்லா விஷயங்களையும் போட்டு குழப்பி உன் மனசை போட்டு ஏன்னா இது பண்ணிட்டு இருக்கன்றாங்க. நீ எதை பற்றி யோசிக்காத, நீ இப்படி கஷ்டப்படுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னுன்றாங்க. இங்கே பாருண்ண, இது மாதிரியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்காத சரியான்றாங்க. யோசிச்சு யோசிச்சு அப்புறம் உன்னுடைய உடம்புக்கு ஏதாச்சும் ஒன்றுனா என்ன பண்ணுறது சொல்லு, நீ எதை பற்றியுமே யோசிக்காத அப்படின்றத சொல்கிறாங்க. நான் என்னதான் அதை யோசிக்க கூடாதுன்னு நினச்சாலையும் என் மனசு அதை கேட்கவே மாட்டேங்குதுடா, திரும்ப திரும்ப அதை பற்றி மட்டும்தான் தான் யோசிச்சுட்ருக்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்தானே இங்கே பாரு, நீ போய் தூங்கணும் சரியா, தேவையில்லாத யோசிச்சுட்டெல்லாம் இருக்கக்கூடாது. இல்லைடா நான் யோசிக்க மாட்டேன், தம்பிங்க நீங்கள்லாம் இருக்கும்போது எனக்கு என்னடா அப்படின்றாங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம், சரி போய் படுத்துட்டு தூங்குப்போ அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா போய் படுத்துட்டு தூங்குறாங்க. ஆனால் அவங்க தூங்கணும்னு நினச்சாலே திரும்ப திரும்ப அதை பற்றி யோசிக்கிறாங்க. அப்புறமா கார்த்திகா வந்து அந்த மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக இல்லாமல் சேரனை பற்றியே யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னாச்சு கார்த்திகா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு பிறகு நான் சேரன் மாமான்ற ஒருத்தரை வந்து ரொம்ப காதலிச்சிருந்தேன் அப்படின்ட்டு அவங்களுடைய காதல் விஷயங்கள் எல்லாமே அவங்களுடைய வருங்கால ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுறாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இது சீக்கிரமாக நான் அவரை கல்யாணம் பண்ணி பண்ணுறதுனால தான் அம்மா வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிட்டாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. அப்படியா? ஆமாங்க இதுதான் உண்மை அப்படின்றாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. நம்ம இப்பயுமே காதலிக்கிறீங்க, இப்பயும் என்னுடைய மனசில் மாமா இருக்கார், ஏன்னா அவரை எந்த காரணத்தை கொண்டு என்னால் விட்டு கொடுக்க முடியல, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவருன்றாங்க. அம்மாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஒரு கொஞ்ச நாள் ஒரு பகை இருந்துச்சு, அந்த காரணத்தை கொண்டு தான் நாங்கள் பிரிஞ்சிட்டோம். இல்லைன்னா கண்டிப்பாக நான் மாமா கூட சேர்ந்துருப்பேன். ஏன் கல்யாணத்துக்கு அடுத்த நாள் கூட நான் ஓடி போயிட்டேன், மாமாவை கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவருடைய பெருந்தன்மை என்ன தெரியுமா, நீ என்னை மறந்துட்டு வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கார் மாமா, ஆனால் அம்மா அவங்களுடைய நல்ல குணங்களை புரிஞ்சிக்கல அப்படின்ட்டு ரொம்ப இமோஷ்னலாக அவங்களோட விஷயங்களை சொல்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டில் அதெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி கஷ்டப்படுறாங்க. நான் சொன்னது உங்களுக்கு கஷ்டமாக கூட இருக்கும், என்னை மன்னிச்சிடுங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, இவ்வளோ நல்லவராக இருக்கார், இப்படிப்பட்ட ஒரு நல்ல பர்சனை மிஸ் பண்ணிவிட்டு என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்றாங்க. இல்லை அம்மாவுடைய கட்டாயத்தினால தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்றாங்க. ஆனால் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ வரைக்கும் என்னுடைய மனசில் என் மாமா மட்டும்தான் இருக்கார். என்னால் அவரை மறந்துட்டு இப்போதைக்கு உங்கள் கூட வந்து ஒன்றா இருக்க முடியுமான்னு கேட்டால் என்னால் ஒன்றா இருக்க முடியாதுன்றாங்க. கேட்ட உடனே ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க அந்த மாப்பிள்ளை. சரி உங்களுக்கு எப்போ என் கூட சேரணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அப்போயே நீங்கள் என் கூட சேருங்க, அது வரைக்கும் நான் பொறுமையாக காத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நிலாவை கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கவங்க. ச்சே நம்ம தான் இவங்களோட லைஃப் அழிச்சிட்டோமோ, சந்தோஷமாக இருந்திருப்பாங்க போல் அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே கார்த்திகா கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு மட்டும்தான் பேர், ஆனால் சேரனை மட்டும்தான் நினச்சி நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணீரோடு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னோடய லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரமாமா மட்டும் ஒரே ஒரு தடவை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி எனக்கும் மாமாவுக்கு பிடிச்சிருந்த ஒரு கல்யாணம் நடந்திருக்கும். ஆனால் எல்லாமே இப்படி ஒரே நிமிஷத்தில் சுக்குநூறாக உடஞ்சி போச்சே அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்காங்க. அதுக்கப்புறமா ஏய் இங்கே பாரு, மாப்பிள்ளைக்கிட்ட இந்த கல்யாண விஷயம் அந்த விஷயம் நல்லா சொல்லிவிட்டு அவரை இது பண்ணிகிட்ருக்காத, ஒழுங்காக எப்படி இருக்கணுமோ அப்படி இருடி, அதை விட்டுட்டு அனாவசியமாக தேவையில்லாத மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் அவ்வளோதான்ட்டு அவங்களுடைய அம்மா கண்டிச்சிட்டு இருக்காங்க. அம்மா என்னுடைய வாழ்க்கையவே அழிச்சிட்டு இல்லைம்மா, என் வாழ்க்கையை வீணாக பண்ணிட்டேமான்றாங்க. ஏ கார்த்திகா சொல்கிறத கேளுடி, எப்பவுமே பெற்றவங்க நல்ல ஒரு வாழ்க்கையை தாண்டி தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க, தப்பான வழியில் போட்டோன்னு சொல்லி விட மாட்டாங்க. போதும் நிப்பாட்டுமா. இப்படி சொல்லி சொல்லி எல்லா பெண்களுடைய மனசுமே அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஏன் காதலிச்சவங்க யாரும் சந்தோஷமாக இருந்தது இல்லையாம்மா? பெற்றவங்க பார்த்து வைக்கிறது கூட ஒவ்வொன்றும் தப்பால் இல்லாமல் போய் முடிஞ்சிடுது. ஆனால் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறவங்களே சில பேர் நல்லா இருக்காங்க. ஏன் அந்த இடத்துக்கு நிலா வந்திருக்காங்களே, சந்தோஷமாக இல்லையாம்மா? இருக்காங்கல்ல, அப்புறம் ஏம்மா உன்னுடைய புத்தி இப்படியெல்லாம் போகுதுன்றாங்க. நீ ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளை கூட நான் சந்தோஷமாக வாழ வந்துட்டு நீ நினச்சியம்மா சொல்லுமா, கண்டிப்பாக நான் சந்தோஷமாக வாழ மாட்டேம்மா. ஏன்னா இப்போ வரைக்கும் என்னோடய மனசில் மாமா மட்டும்தாம்மா இருக்கார், சேர மாமான்றாங்க. அதை யாராலையும் எதாலையுமே மாற்றவே முடியாதும்மா. ஏன் அது உன்னால் கூட மாற்ற முடியாது. நீ சொல்லியிருக்கலாம் எப்படியாச்சும் என் பொண்ணு மனசு மாறிடுவான்ட்டு. ஆனால் இப்போ வரைக்குமே என்னுடைய மனசு மாறல, அது எப்பைக்குமே மாறாதம்மான்றாங்க. நீ தப்பான ஒருத்தரை சூஸ் பண்ணிட்டியோன்ட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏய் தப்பான ஒருத்தரை நான் ஒன்றும் சூஸ் பண்ணல, சொல்கிறத கேளுன்றாங்க. போதும் நிப்பாட்டம்மா, மேலும் மேலும் பேசி என்னை நீ காயப்படுத்தாதமான்றாங்க. அதுலேருந்து உண்மையிலே என்னால் வெளியே வர முடியல, நினச்சாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. இப்படி என் வாழ்க்கையவே அழிச்சிட்டேன்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லடி சொல்கிறத கேளு, இப்படியெல்லாம் பேசாதன்னுவாங்க. வேறு எப்படி பேச சொல்கிற சொல்லுமான்றாங்க. வேறு எப்படி தான் பேச சொல்கிற, நீ பண்ணுற விஷயங்களும் அப்படி தானே இருக்குன்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இப்போல்லாம் எனக்கு உங்களை நினச்சா கோவமும் அருவருப்பு மட்டும்தான் வருதுன்றாங்க. நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு என் வாழ்க்கையை அழிச்சிட்டீங்கன்ற ஒரு கோவமும் வைராக்கியமும் என்னுடைய மனசில் அது ஆழமாக பதிஞ்சிருச்சுமான்றாங்க. அதுலேருந்து என்னால் வெளியவும் வர முடியல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய பொண்ணு இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி பேசுகிறத கேட்கும்போது அவங்களுடைய அம்மாக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தாலுமே நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும் தானே நம்ம இந்த விஷயத்த பண்ணோம், அவள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறமா கார்த்திகா அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி சேரங்கிட்ட ஒரு வார்த்தை பேசிடலான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாத சேரனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கார்த்திகா கல்யாண கோலத்தில் வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு அப்படியே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து சேரனுமே ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா என்ன விஷயன்றாங்க. மாமா நீ என்னை தவற விட்டுட்டல, இப்படி என்னை நினச்சி கவலைப்படுவேன் மாமா, எனக்கு தெரியுன்றாங்க. ஏன் மாமா என்னை விட்டு சொல்லு மாமான்றாங்க. ஏன்னா உன் கூட எத்தனை வருஷம் சந்தோஷமாக வாழன்ட்டு பல கனவுகளோடு இருந்தேன். ஆனால் என்னுடைய கனவுகளை இப்படி நீ சுக்குநூறாக அழிச்சிட்டு இல்லை மாமான்றாங்க. நான் தான் உன் பின்னாடி தேவையில்லாமல் சுற்றிட்டு வந்தேன் போல், உனக்கு என் மேலே கொஞ்சம் கூட பாசம் காதலெல்லாம் இல்லை. ஆனால் இந்த மரமண்ட கார்த்திகாவுக்கு புரியாது போயிடுச்சு மாமா, இப்போ தான் மாமா எனக்கு எல்லாமே புரிஞ்சுதுன்றாங்க. தேவையில்லாமல் உன் பின்னாடி நான் தான் சுற்றிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேம்மா அப்படின்றாங்க. இல்லைம்மா அது வந்துன்றாங்க. இங்கே பாரும்மா எல்லா விஷயத்தையும் மறைஞ்சது, இப்படி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணுன்றாங்க. பாஸ்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு ப்ரெசண்ட்டில் இப்போ என்ன போயிட்டுருக்கும் அதுபடி நீ போ கார்த்திகா அப்படின்ட்டுலாம் சேர சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் பாஸ்டில் நடந்தது மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் தானே மாமான்றாங்க.
நான் உங்களை அவ்வளோ காதலிச்சேன், ஏன் மாமா உங்கள் பின்னாடி சுற்றி சுற்றி வந்து என்ன உங்களுக்கு பிடிக்கவே இல்லையா மாமா, அப்படி எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்குன்றாங்க. அப்போ நிலா இருந்துட்டு அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கார்த்திகா, ஏன் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு கல்யாண கூடத்தில் வந்த போது அண்ணன் கதறி கதறி வந்து என்கிட்ட அழுதுச்சு, அண்ணன் மனசில் அவ்வளோ காதல் அன்பு பாசம் எல்லாம் இருக்குது, ஆனால் அது அண்ணனுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்துச்சுன்றாங்க. மிஸ் பண்ணிட்டேன் மாமா, நீ ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்ன்றாங்க. இனி கிடைக்காத தூரத்துக்கு நான் போக போகிறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே சேரன் கண் கலங்கி அழுகுறாங்க. மாமா இப்போ அழுந்து என்ன மாமா பிரயோஜனம், எதுவும் அழுந்து என்னவும் பண்ண முடியாது, என் அப்பா அம்மாக்காக நீ என்னை விட்டு கொடுத்துட்டு இல்லை அப்படின்ட்டு எல்லாம் எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி மாமா போயிட்டு வரேங்க, பாரு கார்த்திகா நீ உன் புருஷனோட சந்தோஷமாயிரு அப்படின்ட்டுலாம் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. ஆமாம்மா இதுக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல, டக்குன்னு அட்வைஸ் பண்ணி உன் பாட்டுக்கு அனுப்பிடுவேன், ஆனால் ஒவ்வொரு நிமிஷம் கஷ்டப்படுற எனக்கு மட்டும்தானே தெரியும் அது அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. இல்லைப்பா அது வந்துன்றாங்க. மாமா எதுவும் பேச வேண்டாம் மாமான்றாங்க. நான் கிளம்புறேன், ஏதோ போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு அதான் பேசணும்னு வந்தேன்றாங்க. சரி மாமா நீ சந்தோஷமா இரு, உன்னுடைய பார்ட்னர் லைஃப்பில் எப்போ வராரோ அப்போ நீ அவங்களோட சந்தோஷமா இருன்றாங்க. உனக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் கண்டிப்பாக வருவாங்க மாமா, நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு, அது இல்லாத உன்னை எந்த ஒரு பொண்ணும் மிஸ் பண்ணிடக்கூடாது, ஏன்னா நீ தங்கமான ஒரு பையன் மாமா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு பொண்ணு கொடுத்து வச்சோன்னே நான் சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்லி நான் வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திகா சொல்லிட்டு போனதுமே அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அண்ணன் அழுகாதீங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு கொஞ்ச நாளைக்கு அது கஷ்டமாக தானே இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகிடும்னா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்றாங்க. கார்த்திகா ஏதோ ஒரு மாதிரி ஃபீலிங்கில் பேசிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இவ்வளோதான் சமாதானப்படுத்தினாலையும் அவங்களால அதிலிருந்து வெளியே வரவே முடியல. ஏன்னா அதை பற்றி மட்டும்தான் யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது, அடுத்து நம்ம எந்த நிலமையில இருக்க போகிறோம் அப்படின்ட்டு அதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்க என்னாச்சு, இல்லைப்பா என்னால் அதிலேருந்து வெளியே வரவே முடியலப்பா, எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குன்றாங்க. நான் கார்த்திகோட மனசை காயப்படுத்திட்டேன் இல்லை அப்படி இல்லை ஒன்று அண்ணன் நீ காயப்படுத்திட்டேன்னா ரொம்ப தான் காயப்படுத்திட்டேன்றாங்க. என்ன இருந்திருந்தாலும் நீ இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அவங்களுடைய அப்பா அம்மாவுக்காக நீ காதலிச்ச ஒரு பொண்ணை விட்டு கொடுத்துருக்கேன்னு நீ அது ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுடைய வலி வேதனை உனக்கு புரியும்னா இப்போ இல்லை, அதை படுற கஷ்டம்லாம் பார்த்துட்டு நீ கஷ்டப்பட போகிற அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏய் என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, அண்ணனுடைய மனசு கஷ்டப்படுது இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன் அண்ணனுக்கான பொண்ணு கார்த்திகா இல்லைன்னு நினச்சிக்கலாமே, அண்ணனுக்கான பொண்ணு வேற எங்கேயும் இருக்காக வருவாங்க அப்படின்ட்டு நாம் திங்க் பண்ணலாம் அப்படின்றாங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் யோசிக்காதீங்கண்ணா நீங்கள் அப்படின்ட்டு நீலா சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து ஒரு வேளை இவங்க சொல்கிற மாதிரி நம்ம கார்த்திகாவை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அவங்களே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இருந்தாலும் என்ன முடிவு எடுக்கிறதுன்னே தெரியல, அந்தளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறமா வந்து கார்த்திகா புகுந்த வீட்டில் போயும் அங்கேயும் சந்தோஷமே இல்லாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம்னு நினச்சி இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்ட்டு அந்த அளவுக்கு ஒரு கவலையோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து எல்லாருமே அடுத்தது மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. சேரனை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த வீடை நம்ம ஆல்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க இதெல்லாம் வேண்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் சொல்ல நீங்கள் பாருங்கள், வீட்டை ஆல்டர் பண்ணாதான் அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணு அமையுன்றாங்க. அப்போ தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியுன்றாங்க. நம்ம வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாம், அடுத்து என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கலான்றாங்க. இப்படியே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இப்படியே மட்டும்தான் இருக்கும். அப்புறம் நாம் நினச்ச விஷயங்கள் நடக்காது. சீக்கிரமாக வீட்டு வேலையை ஆரம்பிச்சோம்னா அண்ணனுக்கும் அடுத்தடுத்து நம்ம ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணிடலான்றாங்க. என்ன நான் சொல்கிறது புரிஞ்சுதான்றாங்க. நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க, ஆனால் நடக்குமா இதெல்லான்றாங்க. பார்த்தீங்களா, ஆரம்பத்திலே இப்படி நம்ம சந்தேகமாக யோசிச்சோம்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்குமான்றது ஒரு சந்தேகமாக தான் இருக்கும். அதனால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கலாமே அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பரபரப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே சேரனுக்கு அதில் வெளியே வர முடியல. பல்லவன் ஒரு பக்கம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. பல்லவன் உனக்கு என்னடாச்சு, அண்ணன் சந்தோஷமாக மறுபடியும் இல்லை, மறுபடியும் மறுபடியும் அண்ணன் கார்த்திகாவை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணனால் அதிலேருந்து வெளியே வரவே முடியல, அண்ணனை அப்படி பார்க்க முடியல, எனக்கு உண்மையிலே கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. டேய் பல்லவா, ஏன்டா நீ இப்படி கண் கலங்கிட்டு இருக்க? என்னால் கண் கலங்காமல் இருக்க முடியல, ஏன்னா அண்ணன் படுற கஷ்டம் அப்படி இருக்குன்றாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க பல்லவா. அண்ணன் ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்படி தாண்டா இருக்கும், நாம் தான் கொஞ்சம் இதாக இருக்கணும், அண்ணனை வந்து கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக விடலான்றாங்க. தேவையில்லாமல் வந்து அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாயிடுன்றாங்க. அதனால நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக விடலாம், அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நீ தேவையில்லாமல் இதை பற்றியெல்லாம் யோசிச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காதுடான்றாங்க. எல்லாமே சரியாகிடும்ன்றாங்க. என்னவோ போங்க அண்ணி, ஆனால் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, இந்த வீட்டில் எல்லாரும் எந்த அளவுக்கு சேரானனை நினச்சி இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சேரானனை பார்க்கும்போது மனசுக்கே அவ்வளோ சங்கடமாக இருக்குன்றாங்க. சந்தோஷமான ஒரு லைஃப் அமைஞ்சிருக்கும் அண்ணனுக்கு, ஆனால் அண்ணனே அந்த லைஃப்பை தவற விட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய நிலாவே. அதுக்கப்புறமா வந்து கார்த்திகா புகுந்த வீட்டுக்கு போனதும் அவங்களுடைய அம்மா அப்பா எப்படியோங்க அந்த சேரை நம்ம பொண்ணு அமுச்சிட்டா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் முன்னாடி நம்ம தலை குனிஞ்சு நின்று இருப்போன்றாங்க. ஆனால் அவனுக்கு நினச்சா தாலி கட்டி கண்டிப்பாக வந்து அவன் பொண்டாட்டி ஏற்றிருக்கலாம், ஆனால் அவன் அப்படி பண்ணலைன்றாங்க. ஆமாம், நம்ம பொண்ணு தாங்க அவன் பின்னாடியே போயிருக்கா, இப்போ கூட நினச்சாலே கோபமாக வருது. சரி விடு, நடந்து போன விஷயத்தை பற்றி நம்ம இனி பேச வேண்டான்றாங்க. முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், மறுபடியும் மறுபடியும் அதை பேசி அதை பெருசு பண்ண வேண்டாம் நம்ம அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, அது ஏன்னா உண்மைதான்றாங்க. மறுபடியும் மறுபடியும் நம்ம ஏன் அதை பற்றியெல்லாம் பேசி பெருசு பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்னுவாங்க. அப்புறமா சேரனை வழியில் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் சேரான்றாங்க. நீ மட்டும் அன்றைக்கி என் பொண்ணை வந்து வீட்டுக்கு அனுப்பாத இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு தான் பண்ணிட்டு இருப்போன்றாங்க. நீ தான் எப்படி என் பொண்ணை அமுச்சு வச்ச, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவுடைய அம்மா அப்பா நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்கட்டும், கார்த்திகா போன இடத்துல சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதுன்றாங்க. தங்கமான பையன்பா, நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில் இருக்கான், அவளுக்கு என்ன அவள் நல்லா தான் இருப்பாள் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு மாதிரி திமிரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கேட்கும்போது ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நீ கவலைப்படாத சரியா, அவள் நல்லா தான் இருப்பா அப்படின்றலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நல்லா இருந்தால் சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து போகிறாங்க. ஏங்க இந்த குடும்பத்தில் இவன் நல்லவனாக தாங்க இருக்கான், மீதி இருக்கிறதுங்களாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு வழியாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அதுக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பார்ட் டைமில் வந்து மறந்துடுறாங்க நம்ம கார்த்திகாவே. நம்மளோட சேரன் இருந்துட்டு முடிஞ்சு போன ஒரு விஷயம் அடுத்தடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கார்த்திகாவை மறந்து அடுத்தடுத்து வேலைக்கு எல்லாரும் போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலாவை வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சோழன் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ ஒவ்வொரு பொண்ணுங்க கிட்ட பேசுறது இது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா உங்களுக்கு பொறாமை இருக்குது தானே, பொறாமைனா புரியலன்றாங்க. இல்லை பொசஸ்னஸ் ஆகுறீங்க தானே நான் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறதுன்றாங்க. சேச்சே எனக்கே அப்படி ஆகணும் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேன்றாங்க. நிலா நான் வேற ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறது உங்களுக்கு பிடிக்கல, அது நல்லாவே உங்களுக்கு பொசஸ்னஸ் வருதுன்ட்டு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் நீங்கள் அதை வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க. ச்சே நான் ஏன் வெளிப்படுத்தணும், நான் தான் சொல்கிறேன்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு, நீங்களா அப்படி புரிஞ்சுக்கினா நான் என்ன பண்ணட்டுன்றாங்க. அப்படியா, அப்போ உங்களுக்கு அது பொறாமையே இல்லையா? என்ன பொறாமை? இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பொறாமையும் கிடையாதுன்றாங்க. நான் உண்மையிலேயே நல்லா தான் இருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட என்ன பேசுங்க, எந்த பொண்ணுக்கிட்டையாச்சும் பேசுங்க, எனக்கு என்ன வந்துச்சுன்றாங்க. அப்படியா, ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன், எந்த பொண்ணுக்கிட்டையாச்சும் பேசுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா. அப்படி சரி சரி ஓகே ஓகே அப்படின்றாங்க. ச்சே மனசில் இவ்வளோ பொறாமையும் இதுவும் வச்சுட்டு அப்போ கூட வந்து ஆமாம் நீ இப்போ மற்ற பொண்ணுங்கிட்ட பேசுகிறது எனக்கு பிடிக்கலன்னு ஏதாச்சும் வாய் திறந்து சொல்கிறாங்க பாரு, சொன்ன என்னை குறைஞ்ச போயிடுவா அப்படின்ற மாதிரி செம காண்டாகிறாங்க. கண்டிப்பாக நிலா நீ என்னை காதலிப்ப, உன் மனசில் இருக்கிற காதல் கண்டிப்பாக வெளியே வரும், கண்டிப்பாக இந்த சோழை நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்து உன்னை விட்டு போக மாட்டேன், நீ என்னை விட்டு போக மாட்டே, கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன். இந்த சோழன் நீ என்ன நினச்சேன்றாங்க, நீ எனக்கான வந்த தேவதை, கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை ஒட்டுமொத்தமாகவே மாற்றுவேன் அப்படின்றலாம் சொல்லிட்டு அந்த இடத்துல சேரன் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு நம்மளுக்குன்னு ஒரு வேலை வந்துருச்சு, அதை நாளன்னைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க, மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. வீட்டில் போயிட்டு இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்கிறாங்க. சேரன் இருந்துட்டு உண்மையிலேயே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குப்பா, இங்கே பாருப்பா நீ சந்தோஷமாக இந்த வேலையை கண்டினியூ பண்ண சரியா, நீ எதை பற்றி கவலைப்படாத, நாங்கள்லாம் இருக்கோன்றாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு பண்ண ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் மட்டும்தானே இப்போ இதுக்கு காரணன்றாங்க. நீங்கள் எனக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க தெரியுமா, மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குன்றாங்க. எங்களுதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ ஹார்ட் ஒர்க் பண்ண, நீ கஷ்டப்பட்ட அவ்வளோதான்றாங்க. நாங்கள் எதுவும் பண்ணல இல்லைன்னு, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே வரதுக்கு காரணமே நீங்கள் தான், பெற்றவங்க எல்லாருமே ஒதுக்கின போதும் நீங்கள் எனக்கு கூட இருந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணீங்க. நீங்கள் எல்லாருமே, நீங்கள் 4 பேர் இல்லைன்னா கண்டிப்பாக நான் நினச்ச விஷயம் நடந்திருக்காது. அது இல்லாத வந்து அங்கிளும் இல்லைன்னா எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்காது. ஏன்னா அன்றைக்கி அண்ணன் அவ்வளோ பிரச்சனை பண்ணார், எனக்காக அவ்வளோ ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவர் எனக்காக கஷ்டப்பட்டு கத்தி குத்து இதெல்லாம் வாங்கினார்.
என்ன இந்த அளவுக்கு நீங்கள் நேசிக்கிற, வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து எனக்காக நீங்கள் இவ்வளோ பண்ணுறதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் அதே சமயம் நம்மளாலே இவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு ஒரு மாதிரி கில்ட்டியாகவும் ஃபீல் ஆகுதுன்றாங்க. நம்ம ஏன் உங்களுக்கு தொல்லை கொடுக்கணும், போயிடணும்னு தோணுது அண்ணி, ப்ளீஸ் அண்ணி அப்படி மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். நீங்கள் என்னை விட்டு போனீங்கன்னா அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு பல்லவன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டேடி பல்லவா உடனே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடாதான்றாங்க. இப்போ என்னடா உனக்கு, நான் இங்கேருந்து உன்னை விட்டு போகக்கூடாது அவ்வளோதானே, சரிடா நான் உன் கூடவே இருக்கேன், அதை விட்டுட்டு சும்மா இப்படியெல்லாம் கண் கலங்காது, ஏன்டா சின்ன குழந்தையாட்ட அழுதுட்டு இருக்கான்னுவாங்க. இல்லை நீ என்ன இருந்தாலையும் எனக்கு உங்களை விட்டு பிரியறது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, சரிடா சொல்லிட்டு இல்லை இனி உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு மறுபடியும் ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. சோழன் இருந்துட்டு பல்லவனை தானே நீங்கள் எங்கேயும் போக முடியுதுன்ற மாதிரி சோழன் மனசில் நினச்சி சந்தோஷப்படுறாங்க. குடும்பமே அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பல விஷயங்களை கார்த்திகை அவங்களெல்லாம் நினச்சி அந்த அளவுக்கு கவலைப்பட்டுட்டு இருந்தாலையும் அந்த குடும்பமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடுது. அந்த அளவுக்கு நம்ம நிலா இருக்காங்க. எல்லாரையோடைய மைண்ட் செட்டையுமே நிலா மாற்றிட்டாங்க. நிலாமே அந்த குடும்பத்தில் இடம் பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் சேரனுடைய லைஃப் பார்ட்னர் யார், எப்படிப்பட்டவங்க, அவங்க நல்லவங்களா வருவாங்களா கெட்டவங்களா வருவாங்களான்றது அடுத்த எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.